இங்கே மருத்துவமனையில் சேர்க்குற வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. பிள்ளையோட மூமெண்ட்லாம் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சுது. பெயின் வரவங்க தான் கொண்டு வந்து நாங்கள் சேர்த்தோம். சேர்த்தவங்க நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் பேசாமல் இருந்தோம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைய தூக்கி டக்குன்னு கொண்டு போயிட்டாங்க. ஏன் என்னாச்சு எதுன்னு நான் கேட்குறோம். இல்லை, ஹார்ட் பீட்டு கம்மியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் சொல்கிறாங்க ஹார்ட் பீட்டு நின்றுடுச்சு. என்ன காரணம்னு கேட்குறோம். கையில் வந்து கொடி சுற்றி பிறந்ததுனால மூளைக்கு போகிற நரம்புல போகிற ரத்தம் வந்து நின்றுடுச்சு, அதனால் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைய வாங்கும் போது ஒரு மருத்துவர் சொல்கிறாங்க, கழுத்தில் கொடி சுற்றி இருந்ததுனால அந்த இதுக்கு மூளைக்கு போகிற நரம்பு வந்து பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எது உண்மைன்னு தெரியல. எங்களோட கேள்வி என்னன்னா, அரசு மருத்துவமனை நம்பிக்கை இல்லாமல் தான் இந்த மருத்துவரை வீட்டில் காசு கொடுத்து நாங்கள் பார்க்குறோம். அவங்க சொல்கிற இடத்துல நாங்கள் ஸ்கேன் எடுக்கிறோம். இவ்வளவு செஞ்சு எல்லாம் நல்லா இருக்குது, நார்மலாக இருக்குன்னு பிறந்த குழந்தை மூணு கிலோ வெயிட்டு, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, தாயும் செய்யும், அதாவது நார்மல் டெலிவரி தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவ்வளவும் செஞ்ச இந்த மருத்துவர் ஏன் இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போடுங்கன்னு சொன்னாங்களே, இன்ன வரைக்கும் வந்து பார்க்கல அவங்க. எதுக்கு இவங்க வந்து மருத்துவம் பார்க்கல, மகப்பேறு பார்க்க முடியலன்னா எதுக்கு இந்த மருத்துவமனைக்கு வர சொல்லணும்? காரைக்கால் மக்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், அரசு மருத்துவமனை தரம் இல்லாமல் இருக்குது, தரங்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாங்கள் அந்த மருத்துவர் மேலே தான் நம்பிக்கை வச்சோம். அந்த இவ்வளோ சம்பவம் நடந்து காலையிலேருந்து நிற்கிறவங்க நாங்கள் அந்த பிள்ளை இறந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த மருத்துவர் இந்த பக்கம் வரவில்லை, உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி வரல, மருத்துவ கண்காணிப்பாளர் வரல, யாருமே வரலன்னா என்ன அர்த்தம்? இங்கே யார் கேட்கறது இதை? எங்களுக்கு தேவை இந்த அஜாக்கிரதையாக இந்த மகப்பேறு செய்த அந்த மருத்துவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அவங்க திரும்ப இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ரிஸ்கான ஒரு இதை செய்யக்கூடாது. அவங்க மகப்பேறு விஷயத்தில் செய்யக்கூடாது. அந்த போல் சோதனை பயிற்சி அப்படின்னா அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு செய்ய சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பிள்ளைங்களை வந்து ட்ரைனிங் கொடுக்காதீங்க தயவு செய்து.
ஏன்னா நான் வந்து அட்வொகேட்டு, எங்கள் அக்கா தான் இது மாதிரி அட்மிஷனில் இருந்தாங்க. காலைல வயிற்று வலின்னு வந்திருக்காங்க, காமிச்சிட்டு போயிட்டாங்க. திரும்பவும் வயிற்று வலின்னு அட்மிஷன் ஆகுறாங்க. ஒரு மூத்த டாக்டர் யாருமே வந்து இதை பார்க்கல. ட்ரைனிங் பண்ணுற டாக்டர் தான் இதை பார்த்ததாக சொல்கிறாங்க. பத்து மணிக்கெல்லாம் குழந்தை இறந்துட்டுன்னு இப்போ சொல்கிறாங்க. போலீஸ்காரங்கள்ட்ட சொல்லி போலீஸ்காரங்க எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை வந்து ஹார்ட் பீட் தான் கம்மியாக இருக்குது, நாங்கள் ஐசியூவில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ச்சியாக இதை போல் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் இதை போல் நடக்குது. ஏழை எளிய மக்கள் வந்து எங்கே வருவாங்க? அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு தான் வருவாங்க. இதுவே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை அமைச்சர் அவங்க வீட்டு குழந்தையா இருந்தால் இன்னைக்கு இது வரைக்கும் எந்த ஒரு டாக்டரும் வந்து எங்கள்கிட்ட எந்த பதிலுமே கொடுக்கல.